ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எஸ்பிஓ பற்றி ஜென்யூனான விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுமா? என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஃப்யூச்சரில் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பாருங்கள், எஸ்பிஓவில் வந்து நோட்டீஸ் போர்டில் சங்கர் சார் வந்து பிளானை பற்றி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறமேலு முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்குறாங்க. எல்லாருமே போய் பாருங்கள். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் இன்றைக்கி கொடுத்துருக்காங்க ஃபேமிலி. ஓகேவா? எல்லாருமே போய் பா கேட்டால் மட்டும்தான் அடுத்த ஸ்டெப்பு உங்களால் மூவ் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா உங்களால் கண்டிப்பாக மூவ் பண்ண முடியாது. அதனால் எஸ்பிஓ ஃபேமிலிஸ் எல்லாருமே போய் அந்த நோட்டீஸ் போர்டில் என்ன அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத எல்லாருமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து அதில் ஏதாச்சும் டவுட்டு இருந்து இருந்துச்சுன்னா உங்களோட அப்ளைனை கேளுங்க. இல்லை அப்படின்னா ஃபஸ்ட்டு நோட்டீஸ் போர்டை வந்து ஒரு நாலஞ்சு தடவை கரெக்டாக கேளுங்க. அப்படி உங்களுக்கு புரியல அப்படின்னா உங்களோட அப்ளைனை வந்து கரெக்ட் காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. அவங்க டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லுவாங்க. ஓகேவா? இப்போ வந்து நீங்கள் வந்து எந்த டீமுக்குள்ளார வர போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் தான் செலக்ட் பண்ண போகிறீங்க. ஓகேவா? அதனால எஸ்பிஐ நோட்டீஸ் போர்டை எல்லாருமே ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் இனிமேட்டு அடுத்த அடுத்த ஸ்டெப்புக்கு நவுற முடியும். வித்ட்ரால் எப்போ கொடுக்கறது, அப்புறம் ரீஃபண்டு, அப்புறம் நிறைய விஷயங்கள் பிளானை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க சாரு. அதெல்லாம் ஒரு தடவைக்கு ஒரு நாலஞ்சு தடவை திருப்பி திருப்பி கேளுங்க. அப்போ தான் வந்து நம்ம எந்த பிளானில் வந்து சூஸ் பண்ணி ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களுக்கே பிடிபடும். ஓகேங்களா? அதனால் சொல்கிறேன் ஃபேமிலி, எல்லாருமே கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இல்லாட்டி அதே இடத்துல தான் நம்ம நிற்க வர்றது மாதிரி இருக்கும். அப்புறமேலு எஸ்பிஓவை வந்து நம்ம குறை சொல்லி எந்த பிரயோஜனமுமே கிடையாது. ஓகேவா? ஓகே ஃபேமிலி, நீங்கள் வந்து எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டை இன்னைக்குள்ளார எல்லாருமே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வேலைக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா ரெஸ்ட் எடுத்துகிட்டு கண்டிப்பாக எல்லாருமே ஃபாலோ பண்ணி கேட்டு முடிச்சிருங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கான விஷயங்கள் வந்து உங்களால் சரியான டிசிஷன் எடுக்க முடியாத மாதிரி அந்த சூழ்நிலைக்கு போயிடுவீங்க. இன்னும் இன்னும் நாலு நாளையில் சார் இன்னும் நிறைய ஆடியோ கொடுப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் கேட்டு தெரிஞ்சால் மட்டும்தான் அடுத்த ஸ்டெப்பு மூவ் பண்ண முடியும். அப்புறம் நாளைக்கு வந்து சார் கண்டிப்பாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறேன் அப்படின்ட்டுருக்காங்க. அதுவும் என்ன அப்படிங்கிறதையும் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. ஓகேவா? ஓகே ஃபேமிலி, என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். எஸ்பிஐ நோட்டீஸ் போர்டில் கண்டிப்பாக எல்லாருமே பார்த்துக்குங்க. ஓகேவா? Thank you family.